வணக்கம். யூடியூபர்களுக்குள் மோதல். என்ன மோதல் பார்த்தீங்கன்னா, காரசாரமாக விவாதம் போயிட்டு இருக்குதுங்க. இவருக்கு வீடியோ போடுறதும், பதிலுக்கு அவங்க வீடியோ போடுறதும், இவங்க மேலே அவங்க குற்றச்சாட்டு வைக்கிறதும், இவங்க மேலே குற்றச்சாட்டு வைக்கிறதும் வீடியோ போயிட்டு இருக்கு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த பிரியாணி மேன் அப்படிங்கிற நபர் வந்து சில மாதங்களுக்கு முன்பு இர்ஃபான் அவர்கள் ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தார். அந்த ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னாக்கா, நான் அதை பற்றி வீடியோ இர்ஃபான் ஆக்சிடென்ட் பண்ணதாக பிரியாணி மேன் வீடியோ போட்டிருந்தார். அதற்கு இர்ஃபான் அவர்கள் அந்த ஆக்சிடென்ட் நான் பண்ணலை, அந்த காரணியில் நான் பயணித்தோம், எங்கள் உறவினர்கள்லாம் வந்திருந்தாங்க, உறவினர்கள் ஓட்டும் போது காரு விபத்துக்குள்ளாயிட்டு அப்படின்னு போட்டிருந்தாரு, வீடியோ போட்டிருந்திருக்காரு. ஆனால் செய்திகள் என்ன வருகின்றது என்னென்னா, இர்ஃபான் அந்த காரில் இருந்தால் இர்ஃபான் தான் ஓட்டினார், இவர் அந்த இடத்துல பிரச்சனை வரவிடாததாக இவர் அனுப்பிட்டாங்க அப்படிங்கிறத வந்து அவர் போட்டிருக்காரு. அந்த காரை நான் பண்ணலை, தெரிஞ்சால் வீடியோ போடணும், என்ன சுச்சுவேஷன் நடந்தது என்ன தெரிஞ்சால் வீடியோ போடணும், தெரியாமல் என்னை பற்றி தவறப்பா போடக்கூடாது அப்படிங்கிற இர்ஃபான் வந்து பதிலடி கொடுத்துருக்காரு பிரியாணி மேனுக்கு. பிரியாணி மேனுக்கு குற்றச்சாட்டு என்னன்னாக்கா, இது அவர் செய்து தான் கூட வீடியோ வீடியோ அவர் தான் ஆக்சிடென்ட் பண்ணார் அப்படின்னு அவர் குற்றம் வைக்கிறாரு. இதுவே ஒரு சாதாரண நபர் ஒரு விபத்து உள்ளாக்கி இருந்தாக்க என்ன பண்ணியிருப்பீங்க அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்கிறாரு. அரசியல் இன்ஃபுளுயன்ஸுக்கு பணம் பலம் இருந்தாக்கா யாரும் தப்பித்து விடலாமா, இல்லை இப்போ ஆக்சிடென்ட் பண்ணிட்டு பணத்தை கொடுத்தா சரியாக போயிடுமா அப்படிங்கிற விவாதத்தை கேள்வி வச்சிருக்காரு. அதே போன்று ஒரு சில அதே சில மாதம் முன்பு வெளிநாடுகளுக்கு சென்று ஆனா பெண்ணா என்கிறத வந்து சோதனை செய்து அதை வீடியோ வீடியோ மூலம் பதிவேற்றிருந்தார். இதற்கும் நமது சுகாதாரத்துறை அமைச்சர்லேருந்து அவருக்கு நோட்டீஸ் கொடுத்துருந்தாங்க, எதனால் வெளியிட்டீங்க விளக்கம் கேட்டு அனுப்பியிருந்தாங்க. இதற்கு விளக்கம் கொடுத்திருந்தாரு. இதே மாதிரி சாதாரண மனிதன் தவறு பண்ணியிருந்தாக்கா அதை விளக்கம் கட்டுறதை விட்டுருப்பாங்களா? அதுக்குள்ளே தண்டனை கொடுத்துருப்பாங்களா இல்லையா? அப்படியே ஆக்சிடென்ட்டு இவரே பண்ணலாலும் உறவினர் பண்ணியிருந்தாலுமே அதை ஆக்சிடென்ட் கைது செய்து சிசிடிவி கேமரா பார்த்து யார் என்ன பண்ண, யார் டிரைவ் பண்ணால், யார் என்ன பார்த்து அதுக்கான தண்டனை கொடுத்துருக்கணுமா கொடுக்க மாட்டாங்களா? எந்த கைதும் இல்லை, அரெஸ்ட்டும் இல்லை. இதுதான் கேள்வி, பிரியாணியோட கேள்வி அவர்கள். அப்புறம் இன்னொரு பார்த்தீங்கன்னாக்கா, டெய்லர் அக்கான ஒருத்தவங்க வந்து அவங்க வந்து நிறையா ட்ரெஸ்ஸிங் வீடியோ டெஸ்டிங் பண்ணுறது, ப்ளவுஸு அந்த மாதிரிலாம் வீடியோ போட்டுட்ருக்காங்க. இன்ஸ்டாகிராம்லாம் இருக்கிறாங்க, அந்த அக்கா இருக்கிறாங்களாம். அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஸ்கோர்ஸ்க்கு ஐயாயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தொம்பது அப்படிங்கிற ஒரு தொகையை வச்சுருக்காங்க பாருக்கு இந்த ஸ்கோர்ஸ்க்கு. அந்த ஸ்கோர்ஸில் அவங்க இவங்க பிரியாணி மேட கேள்வி என்னன்னு கேட்டாங்க, ஐயாயிரம் தொகை கொடுத்து நான் கற்றுக்குறோம் நாங்கள், அவங்க வந்து லைவாக இதை எப்படி சொல்லணும் இப்படி டீச் டீச் பண்ணாதானே அதை வேல்யூபிளாக கற்றுக்க முடியும், அதை கற்றுக்கிறவங்க வந்து சாதாரண மக்களாக தான் இருப்பாங்க, இவங்க ஐயாயிரம் தொகை அதிகமாக வாங்குறாங்க அப்படின்னு போட்டிருக்காரு. ஆனால் அதற்கு வந்து விளக்கம் ஏடியூடிங்கிற சேனலில் ஒரு விளக்கம் கொடுத்துருக்காரு. அவங்க வந்து லைவ் கான்செப்ட் அந்த ரெக் லைவ் லைவ் வீடியோ டீச்சிங் அவங்க கொடுக்கல, அவங்க ரெக்கார்டட் வீடியோ மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கு தான் அவங்க ஏற்கனவே பதிவு செஞ்ச வீடியோக்களை பதிவு பண்ணி வச்சுருக்காங்க, அதுக்கான தொகையை போட்டிருக்காங்க. அது அவங்க சொல்லிக் கொடுக்குற தொழிலுக்கு வந்து அவங்க தான் அமௌண்ட்டை நிர்ணயிக்கணும் அப்படிங்கிற விளக்கத்தை பிரியாணி மேனுக்கு வந்து ஏடியூடிக்கு வந்து பதிலடி கொடுத்துருக்காரு.
சரிங்களா? அதே சமயத்தில் பிரியாணி மாதிரி ஒரு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் ஒரு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாங்கிற வந்து ஒரு ட்ரெஸ்ஸு தை ஒரு ட்ரெஸ் ப்ளவுஸ் தைக்கிறதுக்கு ஒரு தொகையை போட்டிருக்காங்க. அவங்க குறைஞ்சபட்சம் அவங்க எவ்வளோ குறைவாக ட்ரைனிங் கொடுக்குறாங்க, இவங்க அதிகமாக காசு கொடுக்குறாங்க, கம்பேரிசன் போட்டிருக்காரு. அதுக்கு A two D அவர்களும் அவங்க வந்து சேரீ அப்படிங்கிறத ப்ள பிகினர் ட்ரைனர்ஸ் ஸ்ட்ரெச்சிங் அப்படிங்கிறவங்க வந்து நானூற்றி ஒம்பது ரூபா, அது ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா போட்டிருக்கு. அதில் ஆஃபர் மாரி போட்டு நானூற்றி ஒம்பது போட்டிருக்காங்க. இவங்க வந்து சேரீ ப்ளவுஸ் ஸ்டிச் கோச்சிங் அப்படிங்கிறது வந்து ப்ளவுஸை பற்றி நல்ல வீடியோ போட்டிருக்காங்க, அதுக்கு தான் அந்த தொகையை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பதிலடி கொடுத்துருக்காரு. மற்றொன்று இர்ஃபான் செய்த தவறுகளை வெளியே போட்டிருக்காரு, அதுக்கும் பதிலடி கொடுத்துருக்காங்க. இர்ஃபான் ஒரு பதிலடி கொடுக்குறது பதிலடி கொடுத்து வீடியோ போட்டிருக்காரு. இந்த விஷயத்தில் பிரியாணி மேலே என்ன பண்ணுறாருன்னா, இதற்கு முன்னதாக செம்மொழி பூங்கா அப்படிங்கிற விஷயத்தில் வந்து அங்கே நட அநகர நடசல் நடக்கிறது, அதை பற்றின வீடியோ எடுத்து போட்டிருந்தார். இந்த மாதிரி பராமரிப்பு இல்லை, இந்த மாதிரி குப்பையெல்லாம் கிடக்குது, இங்கே கஸ்டமருக்கு சேர் இப்படி இருக்குது, இங்கே இப்படி இருக்குது, இந்த மாதிரி செயல் நடக்குது, அநாகரிக செயல் நடக்குது, ஒரு ஒரு ஆனால் அது எப்படி சொல்ல முடியுது இல்லை, அந்த மாதிரி ஒரு அநாகரிகமாக பூங்கா நட பெண்களை ஆண்களை போய் அந்த மாதிரி பண்ணிட்டுறாங்க, அந்த மாதிரி தவறான செயல் பண்ணிட்டுறாங்க, அந்த மாதிரி இடமா திகழ்கிறது அப்படின்னு வீடியோ போட்டிருந்தார். இதனால் இது இது வீடியோ போடுறோன்னா யார் கொந்தளிச்சிருப்பாங்களோ உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் இது ஆளும் அரசாக இருக்குது, அவங்கள இந்த இது மாதிரி இந்த ஆட்சியில் லோகம் நடத்துறதுக்கு பூங்கா நடத்துறது இந்த மாதிரி அநாகரிக செயல் நடத்துறது, இதை கண்டிக்கலை அப்படிங்கல, இதை இதை சரியாக அதை சீர்திருத்தலை அப்படிங்கிற குற்றச்சாட்டு வச்சோடனே ஆளுங்கட்சிகளுக்கு சார்ந்த யூடியூபர்களாகட்டும் ஊடகங்களாகட்டும் அரசா அரசாக இருக்கட்டும் அவங்களுக்கு ஒரு ஒரு அவமான பெற உருவாக்கி விட்டது. இதற்கு என்ன பண்ணுறாங்க, யூடியூப் சார்ந்த அந்த ஆளுந்தரப்பு சார்ந்த ஊடகங்களோ இல்லை காசுக்கு வேலை செய்யும் யூடியூபர்களும் இல்லை டிவி சேனல்களும் இது சார்ந்த ஊடகங்களும் பிரியாணி மேலே தாக்குவதற்காக கூறி அவருக்கு மன அழுத்தத்தை கொடுத்து எனக்கு முடியல என்ன தாங்க முடியல தூக்கிட்டு கூட போகிற அளவுக்கு வீடியோ ஒன்று போட்டிருந்தார். நேற்று அவர் வீட்டில் அவங்க அப்பா அம்மாவை தடுக்கிறது தடுப்பது போலும் வீடியோ போட்டிருந்தார். மன கஷ்டத்தில் கண்களையும் போட்டிருந்தார் வீடியோ. இந்த இர்பான் செயல் வீடியோ வீடியோன்னு கேட்டிங்கன்னாங்க, சாதாரண மனிதன் இப்படி ஒரு வீடியோ போட்டிருந்தா விட்டுருப்பாங்களா சொல்லுங்கள்? ஆக்சிடென்ட் பண்ணிட்டு சாதாரண மனுஷன் விட்டுருந்தா விட்டுருப்பாங்களா அப்படி? அதுதான் கேள்விக்குறியாகிறது. இவர் ஆக்சிடென்ட் ஆகிட்டு அதுக்கான விளக்கத்தை எவ்வளோ வீடியோ வீடியோ ஒரு சேனல் வச்சிருக்காரு, எவ்வளோ சேனல் வீடியோ வீடியோ போடுறாரு, அதை போட புட்டு எதை போடுறாரு, எதை பண்ணுறாரு, வீட்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காரு. ஆக்சிடென்ட் ஆன உண்மையாக சம்பவம் என்னாச்சு, என்ன போதாச்சு, யாராச்சு, எது இப்படி ஆனது அப்படிங்கிறது விளக்கத்தை வீடியோ போட்டிருந்தாருன்னா பொதுமக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். தப்பு பண்ணிட்டாருப்ப தெரியாமல் பண்ணியிருக்காங்க, ஆக்சிடென்ட் ஏதோ நடந்திருக்கு, எதிர்பார்த்து நடந்திருக்கலாம், சரி அதுக்கு மன்னிப்பு கட்டி போட்டுருக்கு, இந்த சூழ்நிலை இப்படி நடந்திருக்கு, எதெல்லாம் நடந்ததுன்னு போட்டு போட்டிருந்துருக்கலாம். பாதிக்கப்பட்டவங்களுக்கு நடந்து போச்சு, அதுக்கு முன்னாடி உதவி பண்ணியிருக்கலாம் வச்சுங்க வச்சுங்க. ஆனால் அந்த ஒரு அந்த செயலை செய்யாமல் இரு ஃபுட் ரிவ்யூ ஏற்கனவே வீடியோ எடுத்து போட்டு வெளிநாட்டுகளே எங்கேயும் வீடியோ எடுத்து போட்டு அது சுவையாக டேஸ்ட்டு அப்படி இருக்கு ஆகும்னு போட்டு வீடியோ எடுத்து போட்டு அது யூடியூப்பில் பதிவேற்றிருக்கிறாரு. எல்லோரும் கமெண்ட்ஸில் ஆக்சிடென்ட் ஆன பிறகு அதுக்கு அதுக்கான கமெண்ட்ஸ் போட்டுறேன், இது எப்படி ஆனது எல்லாம் கிளிக்கணும், அதை ஒரு கண்டுக்கு பதிலும் போடாமல் ஃபுட் ரிவ்யூ வீடியோ போட்டு அது ஏற்கனவே ஷெடியூல் பண்ணி வச்சிருக்காருக்காரு பிறகு அது ரிலீஸ் ஆகிட்ட பிறகு இருந்தாலுமே மக்கள் ஒரு அதிருப்தியில் இருப்பாங்கல்ல.
ஸோ நம்ம இந்த வீடியோ போடுறோமே, சரி எப்படி இந்த மக்கள் பார்த்தா சொல்லுவாங்கன்னா, ஆக்சிடென்ட் போடுறோம் பற்றி அவங்க மட்டும் ஆக்சிடென்ட் போட்டு அவன் ஜாலியாக இருக்கான் பார்த்தியா, பணம் போல இருக்குது, எஸ் தப்பிச்சுக்கிட்டு இருக்கான் பற்றியா, புற்றி ஓடி ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க, கேள்விக்குறி ஆகும்ல. அதற்கு மறுப்பு அப்பயே தெரிவித்து வீடியோ போடாமல் இப்போ வந்துக்கிட்டு பிரியாணி மேனுக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு அந்த இர்ஃபான் அவர்கள். இதனால் இருப்ப இர்ஃபான் மத இர்ஃபான் அவர்களும் அவர்களும் ஆளுந்தரப்புக்கு ரொம்ப நெருக்கமானவர்கள், அதெல்லாம் தெரியும் உங்களுக்கு. நிறையா கனிமொழி அக்காவில் வீடியோ எடுத்து போட்டுருக்காங்க, உதயநிதி ஸ்டாலின் அவர்களெல்லாம் சேர்ந்து கார் டிரைவிங்லாம் போயிருக்காங்க, நிறைய விஷயம்லாம் போயிருக்காங்க. அவங்களுக்குள்ள நிறைய சமரசமாக இருக்குது. அவங்களோட சம்மந்த ஊடகம் அவங்களோட சப்போர்ட்டராக தான் இருக்கிறார் இர்ஃபான் அவர்கள். அதனால் அவங்களுக்கு காப்பாற்றுற வழியில் அவங்க முயற்சி எடுத்திருக்காங்க. அந்த நியூஸ் இந்த நியூஸுமே வளைய வராமல் இவர் மேலே பழி வராமல் அதுக்கு அவங்க சமரசம் பண்ணி மூணு ஆக்சிடென்ட் விபத்து கொண்ட குடும்பத்தோட சமரசம் பண்ணி முடிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அந்த நியூஸ் எதுவும் வெளியே வரல. இதற்கு தான் பிரியாணி மீடியா அவர்கள் வீடியோ போட்டார். இதற்கு டைலர் அக்காவை சேர்ந்த ஸ்கேம் அப்படிங்கிறதுனால அவங்க வந்து காசு அமௌண்ட் அதிகமாக கொடுத்து ஏமாத்துறாங்கிறதுனால அதுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க. அந்த அமௌண்ட் எங்கே போகுது, யாருக்கு போகுது அப்படிங்கிற வீடியோ பிரியாணி மேன் போட்டிருந்தாரு. இதற்கு விளக்கம் கொடுக்க விதமாக ஏடிடிங்கிற ஒரு போட்டு வீடியோ போட்டிருந்தாரு. ஏடிடி அவர்களும் டைலர் அக்கா வீடியோ அப்படின்னு என்னென்ன போட்டிங்கன்னா, டைலர் அக்கா பற்றி ஒரு எக்ஸ்போஸ் போட்டு பார்த்தீங்களா, இந்த அமௌண்ட் யாருக்கு போகுதில்ல அதிகமாக இருக்கும் சொல்லி போட்டிருந்தாரு பார்த்தீங்களா. அது இல்லாமல் இவங்க வந்து அதுக்கு டீச்சிங் பண்ணுறது வந்து இவங்க ட்ரெஸ்லாம் மக்கள் காமிக்கிறதுக்கு ரொம்ப எக்ஸ்போஸ் பண்ணுறது மற்ற காமிக்கிறதுக்காக வந்து வீடியோ போடுறாங்க அப்படின்னு போனால் அந்த அக்கா கோவப்பட்டாங்க போல. அதனால் அவங்களும் மேலே காண்டாயிருக்காங்க. பிரியாணி ஏ டு டி A to D அவர்களும் அக் டெய்லர் அக்காவுக்கு சாதகமாக அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, லீகலாக தான் பண்ணிட்டு இருக்காங்களா, எது எது பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க, அதை வெளிக்க விள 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 வரைய விள விளக்கம் கொடுத்துருக்காரு ஏ டு டி அவர்களே. அக்காவுக்கு ஆதரவாக ஏ டு டி இறங்கிட்டார். இர்ஃபானா இப்போ மூணு பேரும் தாக்கத்தில் இருந்து மன அழுத்தத்தை காரணமாக பிரியாணி மேரவர்கள் ரொம்ப மன அழுத்தத்தில் கற்று கஷ்டத்தில் இருக்கிறாருங்க. யூடியூப் நிறுவனங்கள் அதாவது ஒரு நல்ல பேசுகிறாங்கனாக்கா அது யாரை எதிர்த்து பேசிட்டாங்கிறதான் முக்கியம். அதை பேசிட்டாங்கன்ட்டு ஏதாவது ஒரு வழியில் அவனை வந்து டார்கெட் பண்ணிடணும் அப்படிங்கிறனால அவன் மேலே தப்பாக நல்ல நல்ல விஷயம் செஞ்சிருந்தாலுமே அவன் மேலே பழியை போட்டு பழியை போட்டு அவனை மன அழுத்தத்தை கொடுத்து ஓரம் கட்டணும்னு அதே மாதிரி நிகழ்வு தான் செஞ்சு கொண்டுங்கிறாங்க. நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க இங்கே நடக்கிற நிகழ்வுகளை. எது எப்படி நல்ல விஷயமா இருந்தாலும் கெட்ட விஷயம் மாற்றுறது, கெட்ட விஷயம் நல்லதாக மாற்றுறதும், நல்ல விஷயம் இருந்தாலும் அவனை கெட்டவன் அயோக்கியனாக மாற்றுறதும், பழிவாங்கும் செயல்களும் அவனை ஈஸியாக ஓரம் கட்டுவதும் நிகழும். இங்கே உள்ள அரசு, இங்கே உள்ள மக்கள் சிந்திக்க வேண்டும் என்பதை கூறுகிறேன். நீங்களே பார்த்துக்கொள்ளுங்க. ஆனால் ஒன்று, யூடியூபர்கள்லாம் என்னென்ன செய்ய வேண்டும்னாக்கா மக்களுக்கான பிரச்சனை அவங்க அவங்களும் வந்து அந்த யூடியூப் காசுக்காக அவங்களும் தேவையான விஷயங்களை பேசுகிறாங்க, தப்பு கிடையாது. ஏன்னா அவங்களும் தெரிஞ்ச விஷயங்களை யூடியூப்பில் வீடியோ வீடியோக்குள்ளேயோ டான்ஸரோ ப்ளஸ்ஸிங்க ஏதோ ஏதோ ஜோக்கிங்க வீடியோ ஏதோ போடுறாங்க. அவங்களும் திறமைகளை வெளிப்படுத்துகிறாங்க. சமூகத்துக்கு ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுறப்ப அதை வந்து ஒரு ஆதரவாக தான் பதிவிடணும். அதில் உங்கள் சுயநலத்துக்காக தான் பண்ணக்கூடாது. அதில் வீடியோ டான்ஸை போடுறாங்க, காமெடி பண்ணுறாங்க, ஸ்டோரி கிரியேட் பண்ணுறாங்க, அவங்க திறமையை போடுறாங்க, வெளிப்படுத்துறாங்க, யூடியூப்பில் போடுறாங்க, பிரச்சனை கிடையாது. அது அது அப்படியே போயிட்டு இருந்தால் பிரச்சனை கிடையாது. ஆனால் பொது சமூகத்தை ஒருத்த ஒரு பேச பேசுகிறப்ப அவன் தப்பானங்கிறப்ப ஆதரவு கொடுக்கக்கூடாது அவனுக்கு. அது தவறு சுட்டி காட்டணும் யாராக இருந்தாலுமே இல்லை. அப்போ தவறுக்கு நீங்கள் ஆதரவாக போகிறீங்க என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.